ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வில்லியனூரில் இருக்க மார்க்கெட் உள்ளே போனீங்கன்னா லூர்து அன்னை கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த இடத்துக்கு வந்து நான் நிறைய டைம் போயிருக்கேன். இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ்ன்றதுனால அங்கே ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. என்னால் நைட்டு போக முடியல. அதனால் நான் ஒரு மார்னிங் கிளினிக் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் போல் போயிருந்தோம்.
நைட்டு நல்லா இருந்திருக்கும் போலல்ல.
எங்கள் கிளினிக்கில் இருக்க சிஸ்டர்ஸும் நானும் அப்புறம் அம்மாவும் போயிருந்தோம். ஜாலியாக இருந்துச்சு. அங்கே போயிட்டு போகக்குள்ளே என்ட்ரன்ஸில் ஸ்டார்லாம் போட்டு சூப்பராக வச்சுருந்தாங்க.
அதெல்லாம் எதுவும் வாங்கக்கூடாதான்.
அப்படியே அங்கே ஒரு விசிட் போட்டுட்டு அதுக்கப்புறம் மெழுகு வாங்குறதுக்கோசம் உள்ளே கோவில் உள்ளே இருக்கிற இடத்துக்கு போயிட்டு மெழுகு வாங்கிட்டு ஒரு அக்கா கிட்டே கொடுத்து, அக்கா என்னை வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மெழுகேற்றுறத சொல்லிட்டு எடுக்க சொன்னேன்.
ஆ எஸ்.
ஏன் இதெல்லாம் வீடியோ வேணாண்டி அப்படி சொன்னாங்க. இல்லை அக்கா எடுங்க அப்படி சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க எடுத்தாங்க. ஃபுல்லாக மெழுகு ஏற்றிட்டு சாமிக்கிட்ட நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா இடத்தையும் சுற்றி சுற்றி பார்த்தோம். சூப்பராக இருந்துச்சு. எல்லா இடத்தையுமே டெக்ரேஷன்லாம் அழகாக பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சாமிக்கிட்ட என்னென்னா ப்ரேயர் பண்ணணுமோ எல்லாத்தையுமே பண்ணிவிட்டு மெழுகை கொஞ்ச நேரம் வச்சு முட்டி போட்டு வேண்டிட்டு அப்படியே என்னை சுற்றி சுற்றி வீடியோ எடுத்தாங்க. நானும் கண்ணை திறந்து திறந்து பார்த்தேன். அதுக்கப்புறம் சரி சாமிக்கிட்ட பார்க்கலாம் சொல்லிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு போயிட்டோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே ப்ரேயர் பண்ணுற இடம் இருக்கும். உட்காந்து எல்லோரும் அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டே இருந்தேன். நான் மட்டும் பேசிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எங்கே போனாலுமே பேசிக்கிட்டே இருப்பேன். அந்த அக்கா கம்முன்னு ப்ரேயர் பண்ணுடி, ஏன் பேசிக்கிட்டே இருக்க கேட்டாங்க. அப்போ கூட நான் பேசிக்கிட்டே தான் இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க குடில் வச்சுருந்தாங்க. செம்ம அழகாக இருந்துச்சு அந்த குடில், அழகாக இருந்துச்சு. அது கிட்ட போக நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டே நின்றுட்டே இருந்தாங்களா. கிட்ட போக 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 டைம் ஆயிடுச்சு. அதனால் கிட்ட போய் பார்த்திங்கன்னா லைட்ஸ் செட்டிங்லாம் போட்டு செம்ம அழகாக வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நீங்களே பார்க்குறீங்கல்ல எவ்வளோ அழகாக இருக்குது அப்படி சொல்லிட்டு சூப்பராக இருந்துச்சு. லைட் செட்டிங்லாம் போட்டு செம்ம அழகாக வச்சுருந்தாங்க குடியில். ஒரு ஒரு டெக்ரேஷனுமே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையுமே அவங்க பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நம்ம போனாலே நமக்கே ஒரு மன ஆறுதல் இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல. பிளேஸுமே ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. நீங்கள் இது வரைக்கும் வந்ததில்லை அப்படின்னா நீங்கள் பாண்டிச்சேரி வந்துட்டு வில்லியனூர் எங்கே இருக்குன்னு கேட்டுட்டு வில்லியனூர் வந்தாலே இந்த ஒரு கோவில் தான் இங்கே இருக்கும். செம்ம கிராண்டாக பெருசாக இருக்கும். லூர்து அன்னைன்னு கேட்டால் சொல்லுவாங்க. இந்த ஒரு 7 டேஸ் வச்சுருப்பாங்க குடில். செம்ம சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா இப்போ சூப்பராக பார்க்கலாம். அழகாக இருந்துச்சு. நீங்களே இதில் பார்த்துட்டு இருக்கீங்கல்ல எவ்வளோ அழகாக இருக்குது சொல்லிட்டு. நான் வீடியோ இந்த சைடு தான் திருப்பி எடுத்தேன். இப்போ தானே கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ எடுக்க கற்றுக்கிறேன். அதனால் எனக்கு இன்னும் கொஞ்சம் சரியாக எடுக்க தெரில, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டைமில் வந்து வீடியோ கரெக்டாக போடுறேன்.
அதுக்கப்புறம் குளத்தை சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நகர்ந்து போயிட்டே இருந்தோம். நடந்து போனதையும் நான் வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அங்கே குளம் இருக்கும், அங்கே ஃபிஷ்ஷெலாம் நிறைய இருக்கும். ஆனால் நாங்கள் போகிறப்ப ஃபிஷ்ஷை நான் வெளியில் எட்டி பார்க்கவே இல்லை. அதனால் நாங்கள் ஃபிஷ்லாம் பார்க்கல. அதுக்கப்புறம் அங்கே கொடி மரத்தை பார்த்தோம். கொடி மரத்தில் பார்த்தீங்கன்னா பூட்டுலாம் வச்சுருக்காங்க. எதுக்கு அப்படி சொல்லிட்டு கேட்டிருந்தோம். அவங்களுக்கு எதாவது கஷ்டம் இருந்துச்சுன்னா அதை வேண்டிக்கிட்டு அந்த மாதிரி பூட்டு போட்டாங்கன்னா அந்த கஷ்டம்லாம் சரியாகிடும்ன்ற ஒரு மன ஆறுதல் அவங்களுக்கு இருக்கும்னு சொல்லிட்டு அந்த பூட்டு போடுறாங்களாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குளத்தை சுற்றலாம் சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டோம். வந்துட்டு அங்கே எழுதியிருப்பாங்கள்ல, அதெல்லாம் படிச்சுட்டே வந்தோம். ஒரு ஒரு இதுவாக படிச்சுட்டே வந்தோம். குளத்தை அழகாக சுற்றிட்டு அந்த இதெல்லாம் போட்டுருக்கிறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் பண்ணி வந்துகிட்டே இருந்தோம். குளத்தை சுற்றிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணால் அங்கே இருக்கவங்க சொன்னாங்க, இது போல் முட்டி போட்டு ப்ரேயர் பண்ணால் அங்கே நம்ம என்ன வேண்டிக்கிறோமோ அது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களா. சரி நம்ம அதுவும் பண்ணுவோம் சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு அதையுமே நாங்கள் பண்ணோம். நல்லா இருந்துச்சு. எல்லாமே மைண்ட் ரிலாக்ஸாக இருந்துச்சு. உங்களுக்கு மைண்டு ரொம்ப டிஸ்டர்பாக இருக்குது அப்படின்னா இங்கே ஒரு விசிட் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். உங்களால் எவ்வளோ ரிலாக்ஸ் பண்ண முடியுமோ அவ்வளோ தூரம் ரிலாக்ஸ் ஆவீங்க நீங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த சைடு நாங்கள் வந்திருந்தோம். கோவில் குளத்தை சுற்றிட்டு இப்படியா வரக்குள்ளே அங்கே பேர்ட்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. எனக்கு பேர்ட்ஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால பேர்ட்ஸ்லாம் பார்க்குறதுக்கோசரம் அது கிட்டே போயிட்டு ஒரு வீடியோவும் எடுத்திருந்தேன். பேர்ட்ஸ் அழகாக இருந்தது அப்படி சொல்லிட்டு. அங்கே புறா, கிளி அந்த மாதிரிலாம் நிறையா அழகாக கலர் கலராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அதோடைய கத்தத்துலேயே நமக்கு மைண்ட்லாம் ரொம்பவே ரிலாக்ஸாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு இப்படியே வரக்குள்ளே அங்கே ஒரு குடில் வச்சுருந்தாங்க. ஏசு எப்படி பிறக்கறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த லைட் செட்டிங்க்கு நம்ம நைட்டு போயிருந்தால் இன்னும் சூப்பராக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் அவ்வளோ அழகாக இருந்துச்சு செட்டிங் எல்லாமே அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. டெக்கரேஷனுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஆர்வமாக இருந்துச்சு. ஆனால் நான் வந்து என் ஹஸ்பண்ட் கிட்டே சொல்லிகிட்டே இருந்தேன், நீ நைட்டு கூப்பிட்டு போயிருந்தால் கிறிஸ்மஸ் தாத்தாலாம் பார்த்துருக்கலாம் அப்படின்னு. ஆனால் மதியம் வரக்குள்ளே என் ஹஸ்பண்டை ஒர்க் அனுப்பிட்டேன். அதனால் நான் மட்டும் தான் போயிருந்தேன் கிளினிக் இருக்கிறவங்க கூட. அதுக்கப்புறம் வந்து எனக்கு கிறிஸ்மஸ் தாத்தாவே இந்த வாட்டி நான் பார்க்கவே இல்லை. அதனால சொல்லியிருக்கேன், நெக்ஸ்ட் டைம் நீ என்னை நைட்டுக்கு இங்கே கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு கிறிஸ்மஸ் தாத்தா பார்க்குறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் வந்து அவங்க கூப்பிட்டு போகலன்றதுனால நான் அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் கிட்ட போயிட்டா அவங்க கிட்ட போகக்குள்ளேயே அந்த சவுண்டு வாய்ஸ்லாம் கேட்டே இருந்துச்சு. அந்த குடில் அவ்வளோ அழகாக இருந்தது. ஃபுல்லாக சுற்றி தண்ணிலாம் வச்சுருந்தாங்க. வீடு, மாடி வீடு, குடிசை வீடு, ஓட்டு வீடு அப்படின்னு சொல்லிட்டு கட்டி இருந்துச்சு. அது பாருங்கள் நீங்களே, அழகாக இருக்குது அந்த வீடு. அப்படியே அழகாக கொஞ்சம் கொஞ்சமாக வீடெலாம் கட்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு நம்ம பார்க்கக்குள்ள ஏசப்பா பிறந்து இருந்த பொம்மை வச்சுருந்தாங்க. அழகாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கக்குள்ள ரொம்பவே ஆசையாக இருந்துச்சு. நம்ம போக்குள்ளவும் எல்லாத்தையுமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பார்த்துட்டே இருக்கக்குள்ள நம்ம அதை பற்றி மட்டும் தான் திங்க் இருக்குமே தவிர நமக்கு மைண்ட் ரிலாக்ஸேஷன் சூப்பராக இருக்கும்.
அப்படியே அந்த பசங்களாம் அந்த குடில் வச்சுருக்கிறத பார்க்கக்குள்ள அவ்வளோ ஆசையாக சூப்பராக இருந்தது. ஒன்று ஒன்றுத்தையுமே பார்த்து பார்த்து பொறுப்பாக செஞ்சுருக்காங்க. நானுமே அது பார்த்து கிட்ட போய் பார்க்கக்குள்ள அவ்வளோ ஆசையாக அழகாக இருந்துச்சு. ஏசப்பா பிறந்திருக்கிறது அவ்வளோ அழகாக ஒயிட் கலர் ஒரு ட்ரெஸ் போட்டு சூப்பராக வச்சுருக்காங்க. எல்லாமே அவங்களுடைய ஓன் டெக்ரேஷன் தான் போல். ஒன்று ஒன்றுத்துலேயுமே குடியில் பார்த்து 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 செஞ்சுருக்காங்க. இந்த சைட்லலாம் கிறிஸ்துவம் எப்படி உருவாச்சுன்றதை, ஏசப்பா எப்படி கஷ்டப்பட்டாருன்றது எல்லாத்தையுமே போட்டிருந்தாங்க. ஆனால் நான் போய் கிட்ட போய் எதையும் அவ்வளோவா படிக்கலை, அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எடுத்து செய்யலை. வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே பார்த்துட்டே வந்துட்டேன். அந்த குடிலை பார்க்கக்குள்ள அவ்வளோ ஆசையாக இருந்துச்சு. அதனால் அங்கே நின்று ஒரு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோவையே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அங்கே சுற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு கிட்ட போயிட்டு ஏசப்பா பிறந்திருக்கிறத வச்சுருக்கிறத திரும்பவும் பார்த்துட்டு அழகாக ஒரு பிக் எடுத்துகிட்டு அங்கேருந்து கிளம்பக்குள்ள வெளியில் வந்து வெளியில் ஒரு ஷூட் எடுத்துருவோம் சொல்லிவிட்டு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஃபோட்டோ எடுத்துகிட்டு வீடியோ எடுத்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். Thank you to all. எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.